ஜெய்பீம் கலந்த வணக்கங்கள். நேற்று முன்தினம் 13ஆம் திகதி ஐநா மனித உரிமை ஆணையாளர் இலங்கை அண்மையில் விஜயம் செய்துட்டு போன திரு வோக்கர் டர்க் அவர்களோட அறிக்கை ஒன்று இப்போ பேசுபொருளாகி இருக்கின்றது. அவருடைய அந்த அறிக்கையில் அவர் அரச படைகள் மற்றும் அரசு அல்லாத ஆயுத குழுக்களான புலிகள் தொடர்பாக இவையோட வயலேஷன்ஸ், அபியூசஸ் அண்ட் கிரைம்ஸ், அதாவது இவையல் செய்த குற்றங்கள், துஷ்பிரயோகங்கள், மீறல்கள் குறித்து பேசியிருக்கிறார். இப்போ அடிக்கடி இந்த புலி ஆதரவு தரப்பு முன்வைக்கிற ஒரு கோஷம் ஒன்று இருக்குது. என்னண்டா, இப்போ Arun Siddharth புலிகள் இல்லை தானே, நீங்கள் இப்போ இதுகளை பேசி இந்த புலிகள் செய்த குற்றங்களை பேசி யாரை தண்டிக்க போறீங்க? சரியா? அப்போ இப்போ விளங்குது தானே, ஐக்கிய நாடுகள் சபையோட ஆணையாளரின் யுத்தம் முடிஞ்சு 15 வருஷத்துக்கு பிறகு புலிகளையும் சுட்டி காட்ட வேணும். இப்போ அவன் அறிக்கையில் அவியல் தெளிவாக சொல்லி இருக்கணும் என்னது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குதல். இது மொழிபெயர்ப்பா, அவையோட வெப்சைட்டில் நீங்கள் போய் எடுக்கலாம். இந்த வோக்கர் டர்க்கோட அறிக்கைன்ற மொழிபெயர்ப்பு இது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குதல், சட்டத்தின் ஆட்சியை மீட்டெடுத்தல் மற்றும் பாகுபாடு பிளவுபடுத்தும் அரசியலை ஒழித்தல் உள்ளிட்ட நீண்டகால பிரச்சனைகளில் இருந்து ஒரு புதிய திசையில் முன்னேறுவதற்கு இலங்கை கடந்த காலத்தில் இருந்து விடுவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகி இருக்கின்றது. இந்த உறுதிமொழிகளை மாற்ற ஒரு விரிவான செயல் திட்டம் இப்போது தேவைப்படுகிறது. உள்நாட்டு போரின் போது நடந்த மீறல்கள், துஷ்பிரயோகங்கள் மற்றும் குற்றங்கள் அரசு மற்றும் பாதுகாப்பு படையினர், அதேபோல் LTT போன்ற அரசு சாரா ஆயுத குழுக்களின் பொறுப்பு ஆகியவற்றுடன் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சமூகங்கள் மீது இந்த வன்முறையினால் நீடிக்கும் தாக்கம் ஆகியவற்றுக்கான தெளிவான மற்றும் முறையான அங்கீகாரத்துடன் தொடங்கப்பட வேணும். என்னது அப்ப இப்ப உங்களுக்கு விளங்குது தானே? இப்ப நீங்க எங்கிட்ட கேட்கிற மாதிரி ஐநாட்ட கேட்கலாமே, ஏன் நீங்க இப்ப இல்லாத புலிகளை கொண்டு வாரீங்கன்னு? புலிகள் இல்லாம போகல, புலிகள்ல இருந்து இப்ப நாங்க குறிப்பிட்ட துணுக்காய் போன்ற சித்திரவத கூடங்கள், கச்சாய், விஸ்வமடு, வள்ளிபுனம், வட்டுவாகால், கோப்பாய், ஒட்டி சுட்டான், இப்படி பல இடங்கள்ல புலிகளோட சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்டது. புலிகளோட பாரிய மனித படுகொலைகள் புலிகளால் நிகழ்த்தப்பட்டது. பாரிய மனித குலத்துக்கு எதிரான மிக பாரிய அளவிலான வன்முறைகள், மனித உரிமை மீறல்கள் நிகழ்த்தப்பட்டது. இந்த யுத்த குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் இன்னும் மேற்குலக நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது சொன்னா war criminals என்று. சரி, இந்த கிரிமினல்ஸ், இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும். அதே போன்று இலங்கையிலையும் கணிசமான அளவுக்கு இந்த குற்றங்களோடு ஈடுபட்டவர்கள் இன்னும் மிஞ்சி இருக்கின்றார்கள். அப்ப இதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வந்திருக்கின்றோம். ஐக்கிய நாடுகள் சபைக்கு எழுதி இருக்கிறோம். போகட்டுக்கு வரக்குள்ள நாங்கள் அவைக்கு எழுதின எங்களோட டாக்குமெண்ட்ஸ் இருக்குது.
நாங்கள் அவைக்கு துணுக்காய் சம்பந்தமாக கொடுத்த ஆவணங்கள் இருக்குது, அவைக்கு அனுப்பின ஆவணங்கள் இருக்குது. ஸோ எங்களை போன்றவர்கள் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறதால இந்த மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்குது. இது இன்றைக்கு நேற்றில் ஐக்கிய நாடுகள் சபைக்கு ஏற்கனவே தெரியும். பல குற்றங்கள் இவர்களுடைய விஷயங்கள் தெரியும், தெரியாமல் இல்லை. இவியல் பூனை கண்ணை மூடிக்கொண்டிருந்தா போல உலகம் இருட்டா போயிடுமென்னு இவிய பேய் காட்டி கொண்டிருக்கலாமே தவிர உலகில் எந்த அமைப்புகளையும் இவியல் பேய் காட்ட இயலாது. இவர்கள் தமிழ் மக்களுக்கு இந்த விஷயம் தெரியாத இப்ப யங் ஜெனரேஷன் என்று இருக்குது, புதிய தலைமுறை இருக்கிற புதிய தலைமுறையில இப்ப உருவாகி இருக்கின்ற இளைஞர் யுவதிகளும் ஏனைய எங்கட பிரதேசங்களில் யாழ்ப்பாணம் வடபகுதியில் வாழ்கின்ற பெரிய அளவில் இது குறித்த விஷயங்கள் தெரியாதவர்களும், அதாவது ஒரு பக்க சார்பாக புலிகளால் நிகழ்த்தப்பட்டு வந்த பிரச்சாரங்களால் மண்டகழுவப்பட்ட ஆட்களும் ஒரு தொகுதி மக்கள் இருக்கின்றார்கள். அப்ப அவைக்கு நாங்கள் சொல்ல வேணும், இவர்கள் புலிகளை பற்றி உருவாக்கின பிம்பங்கள்ல வந்து 99.9% வீதமானது பச்சை பொய். புலிகள் ஒரு பாசிச வன்முறை கும்பலாக பிரபாகரன் என்கின்ற ஒரு வன்முறையாளனால் உருவாக்கப்பட்ட ஒரு லும்பன் கோஷ்டியாகத்தான் இருந்தது. இது ஒரு விடுதலை போராளிகளாக ஒரு விடுதலை இயக்கமாக இருக்கல. விடுதலை இயக்கம் ஒன்று ஒரு தனி மனிதனை சார்ந்து உலகத்தில் எங்கேயுமே இயங்கியது கிடையாது. நீங்க எந்த கியூபன் ரெவல்யூஷன் எடுத்து பார்த்தாலும் சரி, வேறு பல நாடுகளில் நிகழ்த்தப்பட்ட PLO Palestine revolution புரட்சி எடுத்து பார்த்தாலும் சரி, IRA என்று சொல்லப்படுகின்ற அயர்லாந்து புரட்சி எடுத்து பார்த்தாலும் சரி, ஏக பிரதிநிதிகள் தனி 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 ஏக பிரதிநிதிகள் என்று சொல்லி தனி மனிதனை சார்ந்து எங்கேயும் விடுதலை போராட்டங்கள் நிகழ்த்தப்பட்டது இல்லை. ஏனென்றா அந்த தனி மனிதன் என்று ஏக பிரதிநிதித்துவம் என்றது பாசிசம், ஒரு பாசிஸ்ட் மனநிலை. அது வந்து ஹிட்லரால முசோலினியால கட்டமைக்கப்பட்ட ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தம் தான் புலிகளோட சித்தாந்தமாக இருந்தது. இவியல் பொய் சொன்னதுக்கு உலகத்துல பல இடங்கள்ல இவைகள் இப்ப என்னென்ன புலிகள காலகட்டத்தில் இல்லையென்று இவர்கள் மறுத்தார்களோ, சொல்லி மக்களை ஏமாத்தினார்களோ, அது எல்லாம் இருக்கண்டு சகல ஆவணங்கள் அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கு. இது US state department என்ற அறிக்கை, US department of state, அமெரிக்க அரசால வெளியிடப்படுற அறிக்கை. இந்த அறிக்கை Sri Lanka country report on human rights practices for 1996 96ஆம் ஆண்டு வெளியிட்ட இந்த அறிக்கை மிக தெளிவாக ஒரு இடத்துல சொல்லுது புலிகளுடைய பாலியல் குற்றங்கள் குறித்து. During massacres of civilians in the east in October 1995, the LTTE raped a number of victims. விடுதலை புலிகள், விடுதலை என்றதை நாங்கள் அகற்றிட்டு புலிகள் என்று தான் சொல்லணும். இங்க விடுதலைக்கும் இவைகளுக்கும் சம்பந்தம் இல்லை. புலிகள் 95ஆம் ஆண்டு கிழக்குல நிகழ்த்திய படுகொலைகளின் போது பெண்களை இவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம், ரேப் செஞ்சு கொலை செஞ்சதாக அமெரிக்க அரசு அறிக்கை சொல்லுது. This marked the first time in the ethnic conflict that the LTT deliberately used rape as a weapon of terror. சரியா? மக்களை பயமுறுத்துவதற்காக பாலியல் துஷ்பிரயோகத்தை ஒரு ஆயுதமாக புலிகள் பயன்படுத்தினதாக அமெரிக்க அரசு அறிக்கை சொல்லுது. அதே மாதிரி இவர்களுடைய போதை வஸ்து ட்ரேட், நார்கோட்டிக் ட்ரேட், அதாவது இப்போ இங்கே இன்னொரு புனித பிம்பம் ஒன்று இருந்தது புலிகளில். என்னென்னா இவியல் புலிகள்ட காலத்தில் போதைப் பொருட்களே இல்லைன்னு. சரியா? புலிகள்ட காலத்தில் புலிகள்ட ஆயுத வியாபாரத்தில் பிரதானமானது இந்த போதைப்பொருள் விற்பனை. இது நாங்கள் சொல்லல, இது வந்து Canadian security intelligence service சொல்லுது. CSIS என்று சொல்ற கனடாவோட புலனாய்வுத்துறையோட அறிக்கை இது. இந்த அறிக்கை வந்து 1999ஆம் ஆண்டு அன்கிளாசிஃபைடு. இந்த ரெண்டும் வந்து கிளாசிஃபைடான டாக்குமெண்ட்ஸ்ல அன்கிளாசிஃபைட், யாராலையும் இதை அக்சஸ் பண்ணலும். இந்த அறிக்கை மிக தெளிவாக There also have been suggestions that LTT raised money through drug running, particularly heroin from Southeast and Southwest Asia. According to 1995 report by the Mackenzie Institute, a non-profit research group based in Toronto, the most profitable LTT activities have been in the form of heroin trafficking. சரியா? அப்ப போதைப் பொருள் வியாபாரத்தில் புலிகள் ஈடுபட்டது இந்த அறிக்கைகளும் மெக்கன்சி இன்ஸ்டிடியூட்டும் சொல்லுது. இதே காலகட்டத்தில் இலங்கையிலிருந்து வந்த பத்திரிகைகள்ல இருக்குது, போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட இலங்கையர் அறுவர் பாரிஸின் சிறை என்று. அதே மாதிரி இவர் சர்வதேச இதுக்கு பொறுப்பாக இருந்த, என்ன சர்வதேச பிரச்சாரத்துக்கு பொறுப்பாக இருந்த மனோகரன் அந்த காலகட்டத்தில் தான் ஹெரோயின் போதைப்பொருள் குற்றச்சாட்டுக்காக பாரிஸில் கைது செய்யப்படுறார். அந்த அறிக்கைகள் எல்லாம் இருக்குது. அதால நாங்கள் இந்த அறிக்கைகள் இது ஒவ்வொன்றையும் பற்றி நாங்கள் தனித்தனியாக பேசுவோம். போதைப் பொருள் இவருடைய வர்த்தகங்கள் என்ன மாதிரி இருந்தது, என்ன மாதிரி உள்நாட்டு நிலவரம் இருந்தது. சரி, இங்கே இது வந்து 90ஆம் ஆண்டு பேப்பர். சரி, இதுல போதை வஸ்து வேட்டையில் பெண் புலிகள் சாதனை. எங்க 12,000 ரூபாய் பெறுமதியான போதை வஸ்து நேற்று முன்தினம் இரவு விடுதலை புலிகள் மகளிர் முன்னணியினர் கைப்பற்றினர். யாழ் ரோட்டில் வசிக்கும் ராசுதுரை முல்லன் என்பவரது வீட்டிலிருந்து இப்போதை பொருள் மகளிர் முன்னணியினரால் கைப்பற்றப்பட்டது. அண்மை காலத்தில் யாழ்ப்பாணத்தில் பெரிய அளவில் போதை வஸ்து கைப்பற்றப்பட்டது இதுவே முதல் முறையாகும். அப்ப புலிகள்ட காலத்திலே அது இல்லை இது இல்லை, புலிகள்ட காலத்தில் இந்த போதை கைப்பற்றப்பட்டதுன்னா என்ன, போதைப் பொருள் இல்லாமல் கைப்பற்ற, இந்த போதைப் பொருளுக்கு என்ன நடந்தது, பிறகு இதை கடத்தினவர் யார், அவருக்கு மரண தண்டனை கொடுத்ததா இல்லையாண்டெல்லாம் எதுவும் இல்லை. சரியா? அதே மாதிரி இந்த என்ன மண்ணெண்ணெய் பதுக்கல் வியாபாரி பிடிபட்டார், போர் சூழலில் பதுப்பது எல்லா விதமான, சரியா, நான் அன்றைக்கு உங்களுக்கு சொன்ன பாலியல் குற்றங்கள், இவேட புலிகளோட உறுப்பினர்கள் பாலியல் துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டு மரண தண்டனை கொடுத்ததுகள் இருக்குது. சாதி பிரச்சனை இல்லைன்றாங்க இங்க சாதி பிரச்சனை சம்பந்தமாக இருக்கிற இந்த அந்த இவையோட காலகட்டத்தில் வந்த பேப்பர்கள் இது. குடிமை தொழில்முறை வேரோடு களைய அனைத்து தரப்பினரும் முன்வர வேண்டும். யார் புலிகள் சொல்லினம். அந்த சாதியின் பெயரால் தமிழினத்தில் நிலவும் அநாகரிக அடக்குமுறைகளையும் அடிமை தலைகளையும் உடைத்தெறிந்து மனித சுதந்திரத்தை சமத்துவத்தை நிலைநாட்ட பல்வேறு போராட்டங்கள் தியாகங்கள் மூலம் முன்னோடிகள் மறுக்கப்பட்ட பல உரிமைகளை வென்றெடுத்து சாதித்த சாதி கொடுமையின் தாக்கத்தை குறைத்துள்ளன. ஆயினும் இவ்வடிமைத்தனம் முற்றாக ஒழிக்கப்படாமைக்கு சாதி பிரிவினை அணிவேராக விளங்கும் குடிமை தொழில் அமைப்பு முறை தொடர இடமளிக்கப்பட்டமையே முக்கிய காரணமாகும். சரியா? இதெல்லாம் புலிகள்ட்ட அறிக்கைகள் அந்த காலகட்டத்தில். நாம் தமிழர், தமிழீழ தாயின் பிள்ளைகள், நாம் எல்லோரும் சகோதரர்கள் என்று சொல்லிட்டு சாதி பிரச்சனை குறிப்பாக சாவச்சேரி பகுதியில் இருப்பதாக தெரிகிறது. சரி, இது ஒழிக்கப்பட வேண்டும். சாதி பாகுபாடு வேரூன்றி இருக்கும் ஒரு இனத்திலே ஒருபோதும் ஒற்றுமை வளர முடியாது. சமூக ஒத்துழைப்பும் இருக்க முடியாது. மட்டுமல்ல, அந்த இனம் அரசியல் துறையிலோ பொருளாதார துறையிலோ அன்று வேறெந்த துறையிலும் முன்வர முடியாது. சரியா? அப்ப இதெல்லாம் என்னத்தை காட்டுது? எல்லா ஒரு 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 முதலாளித்துவ அரசுகள்ல என்னென்ன சீர்கேடுகள் இருக்குமோ அவ்வளவு சீர்கேடுகளும் புலிகளின் காலத்திலையும் இருந்தது. சரியா? புலிகளும் அந்த சீர்கேடுகளுக்கு காரணகர்த்தாக்களாக இருந்திருக்கிறார். இவர்கள் வந்து முற்று முழுதாக ஒரு ஃபசிஸ்ட் கும்பலாக, ஒரு வன்முறை கும்பலாக செயல்பட்டிருக்கிறார்கள். இங்க வந்து தூர நோக்கத்தோட தூர திருஷ்டி உள்ள ஒரு சிறந்த தலைமைத்துவம் புலிகள்ல இருக்கல. ஸோ ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து சகல அமைப்புகளுக்கும் இவங்களோட இந்த கனேடியன் இந்த ரிப்போர்ட்டை நீங்க வாசிச்சிங்கன்னா தேவையான ஆக்கள் அடிங்க, நான் பிடிஎஃப்ல அனுப்புறேன். Canadian security intelligence service publication இது. சரியா? இந்த publication Liberation Tigers of Tamil Eelam's international organisation and operations preliminary analysis. சரி, இது ஒரு ரிசர்ச் பேப்பர் உண்டு, கிட்டத்தட்ட ஒரு 10-12 பக்கம் தான். ஆனால் உங்களுக்கு பல பேர்ட புலிகள் குறித்த பல விஷயங்கள், பல மோசமான விஷயங்கள் இதில் நீங்கள் வாசிச்சு அறிஞ்சுள்ள. இந்த ஆங்கிலத்தில் இருக்குது. இது புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற இன்றைய ஜெனரேஷனுக்கு, இப்போ இருக்கிற தலைமுறைக்கு நான் சொல்லிக் கொள்வது, பச்சை பொய்களை உங்களுக்கு சொல்லி இவர்கள் வளர்க்கின்றார்கள். இப்போ நான் சொல்றதை நீங்கள் நம்ப தேவையில்லை. பின்னால் என்னுடைய நான் தலைவனாக நினைக்கிற பெரியார் சொன்னது நான் சொல்றேன், அவன் சொன்னான் இவன் சொன்னான் இல்லை. நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்க, ஆய்வு செய்து பாருங்க. இந்த புலிகள் என்ற அமைப்பு உண்மையிலேயே ஒரு விடுதலைக்கான ஒரு விடுதலை போராளிகளாக இருந்தார்களா, அல்லது பிரபாகரன் என்கின்ற ஒரு பாசிஸ்டால ஒரு வன்முறை கும்பலாக வெறுமனவே கொலைகள் ஊடாக மட்டுமே விடுதலை அடைகிறதுக்கான விடுதலை அடைய முடியும் என்று நம்பின ஒரு மனிதர்ட மிக முட்டாள்தனமான சித்தாந்தத்துக்கு ஆட்பட்ட, அவருடைய அதிகார வேட்கைக்கு ஆட்பட்ட ஒரு லும்பன் கோஷ்டியாக இருந்ததான்னு பாருங்க. உங்களுக்கு நான் சில புத்தகங்களையும் ரிஃபர் பண்றதுக்கு தாரேன். இது முறிந்தபன யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர்களாக எழுதப்பட்ட நம்பத்தகுந்த கிரெடிபிள் டாக்குமெண்ட், நம்பத்தகுந்த ஆவணம் உண்டு. இது புரோக்கன் பல்மிராண்ட் ஆங்கிலத்திலையும் இருக்குது. நான் நினைக்கிறேன் நீங்கள் கூகுள்லேயே இது PDF இருக்குன்னு நினைக்கிறேன், நீங்கள் எடுத்து வாசிக்கலாம். இது வந்து இந்த போராட்டத்தில் ஆரம்பகால போராளியாக இருந்த ஈழப் போராட்டத்தின் இறுதி சாட்சியம் என்ற புத்தகம் சி புஷ்பராஜா எழுதினது. இதையும் எடுத்து பாருங்க. இது தமிழினியால் எழுதப்பட்ட ஒரு கூர்வாளின் நிழலில் என்று இது ஆங்கிலத்திலையும் இருக்கு. இந்த ஷேடோ ஆஃப் அ ஸ்வோர்ட், இதை நீங்கள் தேடி எடுத்து வாசிங்க. இந்த புத்தகங்கள் எல்லாம் ஒரு ஆய்வாக நீங்கள் வாசிங்க. இதில் எல்லாத்தையும் நீங்கள் நம்பணும் நம்ப வேண்டாம் என்று நான் சொல்ல வரல. ஆனால் உங்களுக்கு இந்த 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 வன்முறை கலாச்சாரம், இந்த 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 போராட்டம் என்று சொல்றது இந்த சரியான பிக்சர், சரியான வடிவத்தை நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு நீங்கள் தேடி ஆய்வு தான் செய்ய வேணுமே தவிர இந்த புலிகோஷ்டியல் கூலறதை கேட்டு இந்த யூடியூப்பையும் டிக்டாக்கையும் பார்த்து நீங்கள் வரலாறு தெரிஞ்சு கொள்ள முடியாது. வரலாறு தெரிஞ்ச ஒரு புத்திஜீவியாக, ஒரு இன்டலெக்சுவலாக நீங்கள் சிந்திக்கிற ஒரு மனிதனாக இருந்தால் நீங்கள் அதே மாதிரி சர்வதேச, தேசிய, சர்வதேச மனித உரிமை அமைப்புகளோட ரிப்போர்ட்ஸ் இருக்குது. இன்டர்நேஷ்னல் கிரைசிஸ் குரூப் என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச நெருக்கடி குழு ஒன்று இருக்குது. ஜேன்ஸ் டிஃபென்ஸ் வீக்லி அந்த அமெரிக்காவில் வெளியிடுற டிஃபென்ஸ் சம்பந்தமான பாதுகாப்பு மெகசீன்ஸ் இருக்குது, அவங்களோட ரிப்போர்ட்ஸ் இருக்குது. உலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஞ்ஞானிகள்கிட்ட, சயின்டிஸ்டாக்கள், பாதுகாப்பு துறையில் வேலை செய்கிற டிஃபென்ஸ் சயின்டிஸ்ட்னு சொல்கிற அது சம்பந்தமான ஆட்கள் ரிப்போர்ட் அறிக்கைகள் இருக்குது. இவைகளை நீங்கள் தேடி படிங்க, தேவையாண்டா சொல்லுங்க, நாங்கள் உங்களுக்கு தாரோம். ஸோ இந்த ஐக்கிய நாடுகள் சபையிட நேற்று முன்தினமான இந்த அறிவிப்பு வெறுமனவே சாதாரணமாக அவர்கள் வெளியிடுற அறிக்கைகள் இல்லை. இதுக்கு பின்னால் மிக பாரிய ரிசர்ச் இருக்குது. இப்போ நாங்கள் நெடுகளுமே நாங்கள் சொல்கிறதான் அரச படைகள் என்றது ஒரு அடக்குமுறை யந்திரம். அது எந்த நாட்டு அரச படையாக இருந்தாலும், அது லண்டனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வசிக்கின்ற ஐரோப்பிய நாடுகளாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து பிரிவினைவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் அந்த நாட்டு அரசுகள் எவ்வாறு அடக்கியதுன்றதை நீங்கள் அந்த நாட்டு வரலாறுகள்ல இருந்து வாசித்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ IRA அயர்லாந்தில் உருவாகின ஒரு ஐரிஷ் ரெவல்யூஷன் ஆர்மி என்று சொல்ற IRA. சரி, அவர்கள் அயர்லாந்து சுதந்திரத்துக்காக போராடினவர்கள். அது எவ்வாறு பிரித்தானியா அடக்கினது அண்மை காலம் வரைக்கும் என்றதை பாருங்க. அதே மாதிரி அமெரிக்காட வார் ஆன் டெரர் என்னென்னு பாருங்க. ஸோ இதுதான். அப்போ நாங்கள் இதனூடாக நாங்கள் சொல்ல வரல அரசுகள் வந்து அரசுகளை நியாயப்படுத்த, அரசுகள் அடக்குமுறையானது, அரசுகள் குற்றங்கள் செய்திருக்குது, அதில் எந்த மாற்று குற்றங்கள் வரலாறு பூராவும் செய்து கொண்டிருக்கு, செய்யும், இனியும் செய்யும். சரி, ஆனால் அந்த அரச குற்றங்கள்ல இருந்து, அரச அடக்குமுறையிலிருந்து எங்களுக்கு விடுதலை வாங்கி தாரம் என்று சொல்லி ஆயுதத்தை தூக்கின எங்கட மத்தியிலிருந்து உருவாகின இந்த விடுதலை என்ற பெயரால் உருவாகின இந்த குழுக்கள், இந்த ஆயுததாரிகள் எங்களுக்கு செஞ்சது என்னண்டா, வாழ்க்கை பூராகவும் அந்த எந்த அடக்குமுறைக்கு நாங்கள் முகம் கொடுத்தோமோ அதை விட மிக மோசமான 100 மடங்கு அதிகமான ஒரு அடக்குமுறைக்கு நாங்கள் வாழ வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமையில இருந்தோம். நாங்கள் எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இழந்தோம். நாங்கள் அதே மாதிரியான அரசு அடக்குமுறையில் என்னென்ன கொடூரங்கள் இருந்தோ அவ்வளவும் இன்னும் 1000 மடங்கு கூடுதலாக அனுபவித்தோம். ஆகவே இப்ப இந்த அடக்குமுறை, இந்த ஃபசிஸ் சூழல், இந்த அடக்குமுறையான சூழல்ல இப்பதான் எங்களுக்கு யுத்தம் முடிஞ்ச ஒரு 15 வருஷத்துக்கு பிறகுதான் எங்களால் எங்களுடைய கருத்து சுதந்திரத்தை, எங்களோட ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனை, எங்களோட கருத்துக்களை பயமில்லாமல், இன்னும் இருக்குது, இன்னும் அந்த ஆபத்துகள் இருக்குது. ஆனாலும் ஓரளவுக்கு இந்த வெளியை நாங்கள் இப்பதான் அனுபவிக்கக்கூடியதாக இருக்குது. சரியா? இந்த சூழல் வந்து எங்களுக்கானது, உங்களுக்கானதல்ல. இந்த புலி கோஷ்டிக்கானதல்ல. இந்த புலி கோஷ்டி அன்றைக்கும் வந்து இவ்வாறு தான் நடந்து கொண்டது. அப்ப இப்ப இந்த முகிழ்ந்து வரும் இந்த சூழல் வந்து எங்களுக்கானது, எங்களை போன்ற பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான மக்களுக்கானது. அந்த அடக்குமுறையிலிருந்து விடுதலை, இதுதான் உண்மையான விடுதலை என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆகவே இந்த ஐநாட இந்த அறிக்கை, இப்போது இந்த ஐநா ஆணையாளர் இலங்கைக்கு வந்துட்டு போனோன்னு, ஐயோ செம்மணிக்கு வந்துட்டார், அங்கே வந்துட்டார், இந்த புலி கோஷ்டி முன்வைக்கிற பிரச்சாரம் அல்ல இதுக்கு பின்னால் இருக்கு. இதுக்கு பின்னால் இருக்குது அவர்களுக்கு உண்மையான சூழல் என்னன்றதை விளங்கி கொள்றதுக்கான தருணம் இப்போ அமைஞ்சு கொண்டு வருது. மற்றது ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிற இந்த எக்கனாமிக் அசைலம் சீக்கர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பொருளாதார காரணங்களுக்காக இந்த நாடுகளில் வந்து குவிஞ்சு கொண்டிருக்கிறார்கள். மிக விரைவில் அவர்கள் இந்த நாடுகளிலிருந்து வெளியேற்றத்துக்கான நடவடிக்கைகள் ஒரு பகுதியாகவும் இவருடைய இந்த விஜயத்தை சொல்லலாம். அதுக்கான தரவுகள் இதுகள் அங்கே நடந்து கொண்டிருக்குது பல நாடுகள். அதால் இனியும் இந்த புலி கோஷ்டின்ற பொய் வந்து முன்னோக்கி நகராது. இந்த சமூகம் முன்னோக்கி நகர வேணுமெண்டா இந்த பொய்மை வந்து உடைச்சு உண்மை பேசப்பட வேணும். உண்மை பேசப்படுறது தான் இந்த சமூகத்தின் உண்மையான விடுதலையாக இருக்கும். அது குறித்து தொடர்ந்து நாங்கள் வேலை செய்து கொண்டிருப்போம். இணைந்திருங்கள். நன்றி. ஜெய் பீம்.